5 ரூபாய் கொடுத்தா 50 ரூபாய்க்கு நடிக்கிறாங்க பாத்தீங்களா, அதுக்கு பேர் தான் ஓவர் ஆக்ஷன். அதுவே 500 ரூபாய்க்கு நடிச்சா எவ்வளவுதான் சோகமான சீனா இருந்தாலும் கிடைக்கிறது காமெடி ரியாக்ஷன். போகாதே போகாதே என் கனவான்னு கார்ல ஏறின பிரஜனை பார்த்து கதறி அழுதாங்க பாருங்க சாண்ட்ரா. போன மச்சான் திரும்பி வந்தான் பூமணத்தோடன்னு அதே வேகத்துல பிரஜன் ரிட்டர்ன் ஆனதும் சடார்னு மயங்கி விழுந்தாங்க பாருங்க சாண்ட்ரா. வடை பாயசம் சாப்பிட்ட மாதிரி ஆயிருச்சு மீம்ஸ் கிரியேட்டர்ஸ்க்கு. புருஷன் பொண்டாட்டிய ஒன்னா உள்ள அனுப்புறது பிக் பாஸ் வீட்ல பெரிய விஷயம். இதுல பாதியில ஏங்க நீங்க என்ன விட்டுட்டு போறீங்கன்னு இவங்க அழுதாங்க பாருங்க, அது கூட பெரிய காமெடி இல்லைங்க. சாண்ட்ராவை அழ வச்சு பார்க்கணும்னு பிக் பாஸ் ஒரு டிராமா போட்டாராம். அதுக்காகவே மாப்பிள்ளை பிரஜனை கார்ல ஏத்தி கொண்டு போயிட்டு ஜான்வாசம் முடிஞ்சதும் பத்திரமா மண்டபத்துக்கே திருப்பி அனுப்பிச்சாராம். குழந்தைங்க பாக்குது தப்பான வார்த்தை பேசாதன்னு அடிக்கடி புருஷனை சாண்ட்ரா எச்சரிச்சாங்களாம். ஆனா இந்த குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கு புருஷனாவது வெளியில போட்டமேன்னு சந்தோஷப்படாம கதறி கதறி அழுவாங்களாம், கண்ணீர் விட்டு துடிப்பாங்களாம். காவியத்திலும் காணாத ஜோடின்னு அவங்க ரெண்டு பேரும் அவார்டு வாங்க ஆசைப்பட்டது தப்பில்லை. ஆனா நடக்கிறது முழுவதும் டிராமா தான்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டதுனால பிக் பாஸ் வீட்ல இருந்த அத்தனை பேர் மூஞ்சும் பேயறிஞ்ச மாதிரி ஆச்சு பாருங்க. பெரிய முதலாளி ஸ்கிரிப்ட் அங்கேயே ஃபெயிலியர்னு அப்பவாவது நீங்க புரிஞ்சிருக்க வேண்டாமா? பாருக்கு கண்ணுல அடிபட்டப்ப கொஞ்சம் கூட பச்சாதாபம் காட்டாத இன்மேட்ஸ் புருஷன் முண்டாட்டி பிரியறதுக்கா இப்படி பதறி பதறி ஓடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? நடிப்பு அரக்கன் திவாகர் வெளியில வந்த பிறகு அவரை பத்தி பெருசா மீம்ஸ் எதுவும் வரல. ஆனா எழுதி வச்சுக்கோங்க, வெளியில வந்த உடனே சாண்ட்ரா பிரஜனுக்கு கட்டாயம் ஒரு கச்சேரி காத்திருக்கு. சாண்ட்ரா கொடுத்த ஸ்கிரிப்ட்ல ஓவர் ஆக்ட் பண்ணி விழுந்துட்டீங்க நீங்க சறுக்கி. ஆகையால் இனிமேல் நீங்கள் தான் நடிப்பு அரக்கி.